அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று மே மாதம் பதினாறாம் தேதி, வைகாசி மாதம் இரண்டாம் தேதி மதியம் வானிலை அறிக்கை, அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை, இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டு, இப்போ வந்து பிரேக்கிங் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, நடக்கிறது ஒன்று. அதாவது வந்து நேற்று பதினாலாம் தேதியிலேருந்து மழை எதிர்பார்த்தோம், பேஞ்சிக்கிட்டு இருக்குது. டெல்டா கரையோரங்களில் லேசாக பேஞ்சிது, ஒதுக்கி ஒதுக்கி பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னையிலேருந்து அந்த ஒதுக்குதல் குறைஞ்சி இன்றைக்கி இரவுலேருந்து வந்துடும். தென்மேற்கு பருவமழை பருவக்காற்று பதினாலாம் தேதியிலேருந்து அந்த பதிமூணாம் தேதியே வந்துருச்சுன்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லிடுச்சு. பதினாலு மே அதாவது வந்து வந்துருச்சு. இப்போ வந்து பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணில் அது வந்து கேரளா கடற்கரையை எட்டிடும். இருபத்தி ஏழு சொல்கிறாங்க, இல்லை இருபத்தி மூணே வந்துடும். அதுக்கு காரணங்கள் பல இருக்குது. அதாவது தென்மேற்கு பருவமழை வந்து பத்து நாள் முன்னாடியே தொடங்குது. வங்கக்கடலில் அந்தமானுக்கு, அதாவது தென்சீன கடல்லேருந்து ஒரு நிகழ்வு ஒன்று உள்ளே வருது. அதே டைம் வந்து இலங்கைக்கு தென்மேற்கே தென்கிழக்கே ஒரு சுழற்சி ஒன்று இருக்குது. இலங்கை கிட்ட ஒரு சுழற்சி இருக்குது. இது ரெண்டும் இல்லாமல் அரபிக்கடலில் மும்பை கிட்ட ஒரு சுழற்சி ஒன்று ஏற்பட போகுது. அதாவது வங்கக்கடலில் இருவேறு சுழற்சிகள் ஒன்றாகி அது விசாகப்பட்டினம், அதாவது ஆந்திரா, தெற்கு ஆந்திரா, சென்னை தெற்கு ஆந்திரா, வடக்கு ஆந்திரா, அதிகபட்சமாக போனால் ஒடிசா, இதுக்குள்ளே அது கரையை கடக்க போகுது. அது சக்திங்களை புயலாக மாறப்போகுதா, இல்லை அரபிக்கடலில் உருவாகிற சுழற்சி ஒரு மார்ஜினல் சைக்ளோனா ஒரு சக்திங்கிற புயலாக மாறப்போகுதா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நிச்சயம் ரெண்டு பக்கமும் ரெண்டு சுழற்சி இருந்துச்சு இருந்துக்கிட்டு காற்றின் திசை வேகத்தை கட்டுப்படுத்தி இதில் வந்து தமிழகத்தில் ஒட்டுமொத்த தென் இந்தியாவிற்கே வந்து கடுமையான மழையை தரப்போகுது. தென்மேற்கு பருவமழை முதலே ஆரம்பிக்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் உள்ள கண்மாய்கள், குளங்கள் அதுவுமே கர்நாடகா, கேரளாவில் உள்ள டேம் எல்லாமே நம்பி கொஞ்சம் வெள்ள பாதிப்பு ஏற்படுற அளவுக்கு இருக்கும். குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இது எல்லாமே தொடர்ச்சியாக இந்த மழை வந்து காற்று வந்து குவிதல் வங்கக்கடலில் ஓர மாவட்டங்களில், அதாவது வங்கக்கடல் ஓர டெல்டா மாவட்டங்கள்லையும் சென்னை, ஆந்திரா வரைக்கும் ஏற்பட போகுது. இன்னைக்கு காலையிலேயே ஆந்திரா, தெற்கு ஆந்திராலாம் நல்ல மழை. ஆனால் இன்றைக்கி இரவு தான் நமக்கு வந்து தொடங்க போகுது. ரைட்டுங்களா? இல்லை பிரேக்கிங் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இரண்டு சுழற்சிகளும் சேர்ந்து, வங்கக்கடல் சுழற்சிகளும் சேர்ந்து நம்ம ஒடிசா, மியான்மர்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தப்ப இல்லை, இது வந்து வடக்கு ஆந்திரா கிட்டேயோ தெற்கு ஆந்திரா கிட்டேயோ சென்னை கிட்டேயோ இது வந்து கரையை கடக்க போ அப்படிங்கிறது தான் உண்மை.
அடுத்தது வந்து அரபிக்கடலில் ஒரு சுழற்சி, அதுவும் வந்து இதில் இந்த ரெண்டு இல்லைன்னா அரபிக்கடல் சுழற்சி ஏதோ ஒன்று புயலாக மாறப்போகுது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா தொடர் மழை, அதாவது டெல்டா கரையோரங்களில் குறைச்சலாக இருக்கும்னு நான் நினச்சேன் ஆக்சுவலாக. ஆனால் டெல்டா கரையோரங்களில் அதிக மழை இருக்கும். அதனுடைய வித்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெரிய டயா, அது வந்து அதனுடைய வெளிச்சுற்று வந்து கடலோர மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழையை போன்ற ஒரு மழை தர இருக்கிறது. அதுதான் அதில் இதில் வந்து பத்தாக்குறைக்கு அரபிக்கடலில் இருக்கிறது சுழற்சியும் சேர்ந்து காற்றை கட்டுப்படுத்தி மழை வந்து கனமழை, மிக கனமழைங்கிற அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதனால் சாயங்காலம் வந்துட்டாலே மழை வந்துடும் அப்படிங்கிற வந்து ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அதுவும் இல்லாமல் நிறைய பயிர்கள், பருத்தி உள்ளிட்ட ஏகப்பட்ட பயிர்கள், அதை வந்து அந்த சங்கு வச்சது, பூ கொட்டுறது, இதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகளை தர இருக்கிறது. ரைட்டுங்களா? விவசாயத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மழைகள், விவசாயத்துக்கு சாதகமான மழைகள். அதாவது எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சேடை வைக்கிறவங்க, அவங்க நடவு செய்கிறவங்களுக்கு அதெல்லாம் வந்து சாதகமான மழையும் இருக்குது. கனமழை இருக்கிறதுனால வெண்ணடவு முழுகி போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? இனிமேல் வந்து புளி உழுக்காமல் இருந்தால் புளி உழுக்கணும், அதெல்லாம் வீணாக போயிடும். ரைட்டுங்களா? இனிமேல் என்ன பத்து நாள் தொடர் மழைங்கிறதுனால அதுக்கப்புறம் புளியெலாம் நினச்சி கூட பார்க்க வேண்டாம். இந்த வடவம் புளிகிறவங்கெல்லாம் கொஞ்சம் ஒத்தி போடுவது நல்லது. ஏன்னா ஜூன் மாதம் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் ஒரு கேப் ஒன்று கிடைக்கும்னு நினைக்கிறேன். ரைட்டுங்களா? அதனால் இது வந்து பொதுமக்களுக்கு, பொதுப்பணித்துறை வேலை செய்கிறவங்களுக்கு, வாய்க்கால் வெட்டுறது எல்லாத்துக்குமே இடைஞ்சல் இந்த மழை. அது நிச்சயமான சந்தேகத்துக்கே வேலை கிடையாது. தொடர் மழை, ஏன்னா வங்க கடலோரம் பெய்யாது பெய்யாது. இது வந்து நமக்கான மழை கிடையாது. தென்மேற்கு பருவமழை நமக்கான மழை கிடையாது. இது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக கேரள எல்லையோர தமிழக மாவட்டங்களுக்கும் கர்நாடகா கேரளாவுக்கு உள்ள மழை தான் தென்மேற்கு பருவமழை. அதாவது இந்தியாவில் ஒரு எழுபது பர்சன்ட் பேருக்கு உள்ள மழை. ஆனால் நமக்கான மழை இது கிடையாது. ஆனால் இந்த முறை அப்படி இல்லாமல், அதான் வானிலையில் தலைகீழ் மாற்றம்னு சொல்லியிருக்கேன். அதாவது வந்து வடகிழக்கு பருவமழையை போன்ற ஒரு மழையை, ஏன்னா ஆந்திரா கிட்ட வர்றதுனால அந்த வித்து இங்கே தொட்டு கடுமையான மழையை நமக்கு தரும். காற்றுக்கு விதல் ஏற்படுமா, வெறும் காற்று தான் வருதுன்னு ஏற்கனவே எல்லாம் சொல்லல, அப்படிலாம் இல்லாமல் வெப்ப நீராவியும் குளிர்காற்றும் சம அளவில் வந்து கடுமையான மழையை, மிக கனமழையும் தர இருக்கிறது. அது வந்து நான் இந்த யாரையும் வந்து பயமுறுத்துறதுக்காகலாம் இதை நான் சொல்லிக்கிட்டு இல்லை. நிச்சயமான மழை இருக்குது. அதுக்காக தான் இந்த பிரேக்கிங் பிரேக்கிங் சொல்கிறேன். என்னடா நல்லா இருக்கு மானம் இந்த மாதிரி சொல்கிறாரு, ரெண்டு மூணு நாளாக சொல்லிகிட்டே இருக்கார் மழையே பெய்யலை அப்படின்னு பண்ணால், இது வந்து நிச்சயம் இந்த மழை நிச்சயமாக பொழிய போகிறதுங்கிறத வந்து மனசில் இருத்திக்கிட்டு அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யுங்க. இன்றைக்கி நைட்டு ஆரம்பிச்சிடும், நாளையிலேருந்து அப்படியே ஆரம்பித்து பத்தொம்போது இருபதெல்லாம் கடுமையாக இருக்கும். அதாவது வந்து பகலில் கொஞ்சம் கேப் இருக்குங்க. அதாவது சாயங்காலில் போய் அந்த ஜாமான் வாங்கினதெல்லாம் இதெல்லாம் வேணால், பகல்லையே முடிச்சுக்கிங்க. சாயங்காலம் வந்தாலே மழை வந்துடும் அப்படிங்கிறது வந்து நிதர்சனம். ரைட்டுங்களா? ஒன்று விட்டு ஒரு நாள் இன்றைக்கி பெஞ்சிச்சுன்னா இன்றைக்கி மழை பெஞ்சிருச்சு, குளிர்ந்து போயிடும். அதனால் ரெண்டு நாள் கழிச்சு அது வெப்பசலன மழைக்கு தான் அது பொருந்தும். இதை மேலே காற்று சுழற்சி மழைக்கு இந்த ஃபார்முலா பொருந்தாது. ரைட்டுங்களா? அது வந்து வந்துச்சுன்னா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கும், பேஞ்சிக்கிட்டு இருக்கும். தொடர் மழையாக பெய்யாமல் இருக்கலாமே தவிர இரவு வந்துட்டாலே மழை, பகலில் கூட சில நாட்களில் தொடர்ந்து மழை பெய்யலாம். இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே இருபத்தி ஏழாம் தேதி இன்னொரு சுழற்சி ஒன்று உருவாக இருக்குது. அதே மாதிரி வந்து அதுவும் வந்து புல்லிங் எஃபெக்டால் மழை தர இருக்குது. அதனால தான் இந்த மாத கடைசி வரைக்கும் சொல்கிறேன். இது இந்த நிகழ்ச்சி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியோட முடிஞ்சிடும். அடுத்தது இன்னொரு நிகழ்ச்சி வந்து உருவாக போகுது. அதனால் இது ஆந்திராவுக்கு போனாலும் அது வந்து மேற்கு வங்கம் ஒடிசா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுங்களேன். இதில் ரெண்டு சுழற்சிங்கிறது தான் இப்போ பிரச்சனையே. அரபிக்கடலில் ஒரு சுழற்சி, வங்கக்கடலில் இருக்கிற ரெண்டு சுழற்சியும் சேர்ந்த ஒன்றா சேர்ந்து ஒன்றா போகுது. அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு சுழற்சி. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.